ஆத்மலிங்க ஆத்மனுக்கும் அன்பார்ந்த சிவ சொந்தங்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் ஆத்மலிங்க குழுவின் காரண சார்பாக பணிவான வணக்கங்களையும் அநேக கோடி நமஸ்காரமும் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிருப்பது ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் என்ற பெயரிலே வெறிச்சோடிய கிராமத்தில் வீர அங்காள பரமேஸ்வரி விஸ்வரூபம் எடுத்து கோடாடி கோடி மக்கள் குவியக்கூடிய காட்சி. இந்த குவிந்த காரணம் வீர அங்காள பரமேஸ்வரியின் மயான கொள்ளை. 62 வயதில் அகோரமாக அங்காள பரமேஸ்வரி வந்து ஆடி 7 சக்திகளும் மாறி மாறி வந்து ஒரு சைவத்தில் இருக்கக்கூடிய பெண்ணின் உடலில் இறங்கி அசைவ படையல்களை ஏற்று அகோர காளியாக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு ஆலயம். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் வட்டம் லத்தேரி அடுத்த செஞ்சி என்ற ஊரிலே மனித எலும்பை முறுக்கு போல முறுக்கி சாப்பிடும் ஒரு அபூர்வ காட்சியை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது கற்பனைக்காகவோ சித்தரிப்பதற்காகவோ காட்டக்கூடிய விஷயமில்லை. சிந்தையில் சிவனை வைத்தால் இங்கே வரக்கூடிய பக்த கோடிகளெல்லாம் அகோர காளியாக வீர அங்காள பரமேஸ்வரி வணங்கினால் எப்பேற்பட்ட பில்லி சூனியம் டாகினி மோகினி காட்டேரி இருளி இருளாட்சி எங்கக்கூடிய அனைத்து வகையான துஷ்டமாக சக்திகளை விளக்கி இங்கே வரக்கூடிய மக்கள் தீச்சட்டி ஏந்தி திருவலம் சுற்றி திருவலம் வருவலுக்கு அருள்வாளை வெற்றி என்று அம்பாளை பிரார்த்திக்கிறார்கள். இதே போல முனீஸ்வரனாகவும் அங்காள பரமேஸ்வரியும் அகோர காளியாகவும் காட்சியளித்து வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை தந்து ஒரு மகாசக்தி பீடமாக இந்த அங்காள பரமேஸ்வரி ஆலயம் நடைபெறுகிறது. இங்கே தடக்கூடிய அம்பாளுக்கு படைக்கப்பட்ட அசைவ படையலானது பிரசாதமாக கொடுக்கப்பட்டு அந்த பிரசாதங்களை வாங்கி உட்கொள்ளக்கூடிய அனைவர்களுக்கும் எல்லா வகையான வளமும் நலமும் கிடைக்கிறது என்ற நம்பிக்கையின் பேரிலே மக்கள் கூட்டம் இங்கு குவிந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இந்த ஆதி காலத்தில் பிரம்மாவின் சாபத்தினாலே சரஸ்வதியின் சாபத்தினாலே சைவத்திலிருந்த சக்தியும் சிவனும் மயானத்திலே இடுகாட்டிலே திரிந்து அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆவதற்காக அம்பாள் இந்த அகோரக்காளியாக திரிகிறார். இந்த ஆன்மீக ஆராய்ச்சியிலே ஒரு அமைதியான 4 பக்கங்களிலும் வயல்வெளி, நதிக்கரை ஓரத்திலே காவங்கரையிலே காவல் தெய்வமாக அங்காள பரமேஸ்வரியும் முனீஸ்வரனும் அருள்பாலிக்கிறார். இந்த இயற்கை எழிலுடனும், அதாவது மன கஷ்டம் என்று போனவர்கள் கூட இந்த இடத்தை பார்க்கும்போது மன அமைதி தரும். இங்கு பெரியாயி ஏறக்குறைய 50 அடி உயரத்திலே ஆனந்த சுரூபமாக படுத்துக்கொண்டு வீர அங்காள பரமேஸ்வரி வீரம்மா சுவாமியின் மூலமாக இங்கு அருள் பாய்ந்து கொண்டிருக்கார். இந்த அருளாசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பது எப்படி சூரிய ஒளியானது பிரகாசித்து வருகிறதோ அதுபோல இந்த அன்னை இங்கே பிரகாசித்து கொண்டிருக்கிறார். இந்த பீடத்திலே மாசி மாதம் அமாவாசை அன்று விடிய காலை பலி பூஜை, அதாவது மகிஷனை வதம் செய்தது போல அம்பாளுக்கு விடிய காலை நம்முடைய கஷ்டங்கள் கழிய வேண்டும் என்பதற்காக பலி பூஜை ஆரம்பிக்கப்பட்டு அதிலிருந்து அம்பாளுக்கான சிறப்பு 108 பிள்ளையார்கள் வைத்து பூஜிக்கப்பட்டு காவல் தெய்வமாக வீரபத்ர சுவாமி, முத்துமாரியம்மன், பாவாடராயன் பக்கத்துணையாக இருந்து போகும் வழியெல்லாம் புண்ணியங்கள் கிடைக்க வேண்டும் என்று மக்கள் கூட்டம் குவிகிறார்கள். 21 அடியிலே முனீஸ்வர சுவாமி முத்தி தரக்கூடிய தெய்வமாகவும் பக்தி தரக்கூடிய ஞான மார்க்கமாகவும் அருள்கிறார். இங்கு அம்பாள் மூவீர சக்தி என்றக்கூடிய மூன்று சக்திகளை கொண்டு முத்தாலம்மன் முத்துகளை எடுத்து சித்திகளையும் ஞானத்தை தரக்கூடிய அன்னையாகவும் அங்காள பரமேஸ்வரி 3.5 அடி உயரத்தில் முத்தியும் நமக்கான மன முறிவுகளை உடைத்து பித்து பிடிச்சவர்களுக்கெல்லாம் பிணம் தின்னும் நாயகியாக இருந்தாலும் பிராணசக்தியை எழுப்பி நம்மோடு ஆதார சக்தியை மூலார சக்தியாக அளித்து அம்பாள் சகல அபிஷேகங்களையும் ஏற்று இங்கு யார் சென்றாலும் அவர்கள் கையாலே அந்த அம்பாளுக்கு அபிஷேக காரியங்கள் செய்யலாம். அதாவது காற்று, கருப்பு, பேய், பிசாசு இது மாதிரியான தொல்லைகள் இருப்பவர்கள் இந்த ஆலயத்திலே அலகிட்டு, அதாவது சூலமானது நாக்கிலே இட்டு அந்த அழகின் காரணமாக 48 நாட்கள் அங்கு விரதம் இருந்து அங்கு இருக்கக்கூடிய அன்னைக்கு தங்களுடைய திருக்கரங்களாலே அபிஷேகங்கள் செய்து தன்னுடைய சேவங்களை செய்து அங்க பிரதட்சணம் எங்கக்கூடிய தன் உடலானது அந்த ஆலயத்தை பற்றும்படியாக பரண்டு ஓம் சக்தி சிவசக்தி சிவகங்கை சிவசிவாயா கிரியாசக்தி ஞானாசக்தி லிச்சாசக்தி நவசக்தி தவசக்தி பராசக்தி மகாசக்தி எங்கக்கூடிய அந்த சக்திகளோட நாமத்தை இங்கு அஷ்டோத்திரமாக சொல்லப்பட்டுகிறது. அந்த அஷ்டோத்திரங்களை சொல்லி தீச்சட்டி திருவயந்தி திருவலம் சுற்றி திருவலம் வருவதற்கு அருள்வாய வெற்றி என்று தாய் என்று வேண்டி இங்கு வணங்கியவர்கள் 48வது நாள் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அம்பாளை தரிசிக்கும் போது எப்பேற்பட்ட கஷ்ட காரியங்கள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் மலை மீது பட்ட நீரை போல கஷ்டங்கள் விலகி செல்லும் என்பது இங்கு வரப்பவர்களுடைய நம்பிக்கை. அப்படி இந்த பீடத்தை ஒரு தனி ஆளாக இருந்து துன்பத்தில் இருந்தபோது, கஷ்டத்தில் இருந்தபோது, குடும்ப கஷ்டத்திலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோடைய ஆலயத்தில் தஞ்சம் புகுந்த வீரம்மா சுவாமி அவர்கள் என்னுடைய தாயார் இன்று மற்றவருடைய கஷ்டத்தை தீர்த்து மகா சக்தியாக 35 வருடமாக இந்த ஆலயத்தை நிர்ணயம் செய்து தனி ஒருவருடைய வருமானத்தின் மூலியமாக தன்னுடைய அருள்வாக்கு சித்தி வரக்கூடியவர்களுடைய பிரச்சனைகளை யாதொரு கேள்வியும் அறியாமல் வரக்கூடிய நபர்களுடைய பிரச்சனைகளை ஒளிவு மறைவின்றி சொல்லி தன்னுடைய ஜடாமுனியாலே ஒரு மந்திரம் போட்டால் போதும், எப்பேற்பட்ட காய்ச்சல், உடல் பாதிப்புகள், மன பாதிப்புகள், அதே போல் தேகத்தில் உள்ள வலிகள் சரியாக வேண்டும் என்பதற்காக பாரம்பரிய சித்து முறைகளே மருத்துவங்களை கொடுத்து புத்திரபாகியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாகியத்துக்காக இயற்கை முறையிலே விளையக்கூடியவர்களுடைய தழைகளை கொடுத்து எத்தனையோ ஆயிரம் மக்கள் இங்கே வந்து புத்திரபாகியம் பெற்றுள்ளார்கள். ஆலய வழிபாடு சால சிறந்தது என்று சொல்வார்கள். ஒரு ஆலயம் கட்டுவது இறைவனது அருள் இல்லாவிட்டால் கட்ட முடியாது. அப்படி இருக்க 33 தெய்வங்களை பரிவார தெய்வங்களாக வைத்து 4 திசைகளுக்கும் கட்டுகளை போட்டு நமச்சிவாயத்தின் பேராலே வீர அங்காள பரமேஸ்வரி இங்கு அருள் புரிகிறார். இந்த அன்னையை தரிசிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வளமும் நலமும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இங்கு எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் சொந்த உழைப்பிலே நடக்கக்கூடிய இந்த பூஜை முறைகளை பார்க்கக்கூடியவர்களெல்லாம் வியப்படையக்கூடிய நிலையிலே அரசு அதிகாரிகள் முதல் ஆன்றோரும் சான்றோரும் வந்து வழிபாடக்கூடிய தெய்வமாக இங்கு விளங்குகிறது. கட்சி அரசியல்வாதிகளெல்லாம் தேடி வந்து இங்கு தன்னுடைய சமாதான நிலை, மன அழுத்தத்தை குறைப்பதற்காக வழிபாடு செய்வதும் உண்டு. அதே போல் இந்த மாசி அமாவாசை மயான கொள்ளையன்று அம்பாள் சாந்த சுரபியான இருந்தவள் தன்னுடைய கணவனுடைய கையில் இருக்கக்கூடிய கபாலமானது விலகி மோட்சத்தை தர வேண்டும் என்பதற்காக அம்பாள் அன்னபூரணியாக வந்து காட்சியளித்து அருள்புரிகிறாள். இந்த பீடத்தின் நிர்வாக பொறுப்பிலே நாங்கள்லாம் இருப்பது பெருமிதம் கொள்கிறோம். இந்த பீடத்திலே நான் பிறந்து 6வது மாதத்திலிருந்து இந்த பீடமானது அமைக்கப்பட்டு இன்று 36வது வருடம் மாபெரும் மயான கொள்ளை வருகின்ற 10/3/2024 ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த பீடத்தினுடைய மகிமை என்ன என்று பார்த்தோமானால், குழந்தை இல்லாதவர்கள் இந்த உருவத்தில் வைக்கக்கூடிய கண் முட்டை கரு என்னக்கூடிய அந்த முட்டையை வாங்கி சாப்பிட்டால் புத்திரபாகியம் 100% கிடைக்கிறது என்ற நம்பிக்கையிலே மக்கள் கூட்டம் குவிகிறார்கள். அதே போல் இந்த பீடத்தின் மற்றொரு மகிமையானது இந்த காற்று, கருப்பு, பில்லி, சூனியம், டாகினி, மோகினி, காட்டேரி, இருளி, இருளாட்சி எனக்கூடிய மந்திர தந்திர சூன்யத்தாலே பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பீடத்திலே அம்பாளுடைய அந்த அசைவ படையலானது பிரசாதமாக உண்டு ஒரு இரவு தங்கி வந்தாலே மாற்றங்கள் கிடைக்கிறதென்று அனைத்து மக்களும் குவிகிறார்கள். இதே போல் இறந்தவருடைய அருள்வாக்கானது துல்லியமாக எப்படி இறந்தார், எதற்காக இறந்தார், வலிகளால் இறந்தாரா, இல்லை வாழ்க்கை முடிந்து இறந்தார்களா என்று அவர்கள் மூலியமாகவே வந்து அருள்வாக்கு சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஆலயத்திலே சமயம் சார்ந்த வழிபாடுகளிலே சிறந்து விளங்கக்கூடிய நரிக்குறவர்களும் முதல் நாகரிகம் தெரிந்தவர்கள் வரை இந்த பீடத்திலே அதிகாரமாக சென்று கொண்டிருக்கார்கள். அதே போல் மாதம் 30 நாளும் வருடம் 365 நாளும் இடைவிடாது செல்பவர்களுக்கெல்லாம் அன்னதானம் அளிக்கப்படுகிறது. அதாவது அன்னமிட்டவள் அன்னபூரணி என்றால் இந்த பீடத்தை நடத்தி கொண்டிருக்கும் வீரம்மா சுவாமி அவர்கள் ஒரு அன்னபூரணியாகவே தன்னுடைய கைங்கரியங்களை கற்றது கைமண் அளவு கல்லாத உலகளவு என்று சொல்வார்கள். பள்ளி கல்வி கூட எடுக்காத நபர் இன்று பல பேருக்கு அறிவுரை சொல்லி ஒரு ஆண்டவனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மயானத்தில் அங்காள பரமேஸ்வரி அமர்ந்தாலும் செல்லக்கூடிய நபர்களுக்கு மன நிறைவை தரக்கூடியவளாகும் இந்த சகோதரி ஏறக்குறைய 23 வருடத்துக்கு முன்னாடி நம்முடைய பீடத்தில் வந்து ஏறக்குறைய 11 வருடம் குழந்தை இல்லாமல் அவதிப்பட்டு பெங்களூர்லேருந்து வந்து இந்த பீடத்திலே அம்பாளை வேண்டி புத்திரவாகியம் பெற்று அந்த குழந்தை இன்று இரண்டாவது பட்டதாரி, அதாவது பார்த்தோன்னா MBA படித்து செல்வாக்கை பெற்றிருக்கார் என்று அவருடைய வாக்கினாலே சொல்லப்படுகிறார்கள்.